Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சேனக்கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சேனக்கிழங்கு பிடிக்காதவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் மட்டன் சாப்பிடாதவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இப்போ இதுக்கு ஒரு பெரிய பாத்திரத்தில் புளி வந்து ஊற வச்சுருக்கேங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து சேனக்கிழங்கு அரிஞ்சு இந்த தண்ணியில் சேர்த்துட்டா நம்மளுக்கு வந்து அந்த அரிப்பு தன்மை இருக்காது. நம்ம சேனக்கிழங்கு அரையிறதுக்கு முன்னாடி கையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா அரிங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கை வந்து அரிப்பு எடுக்காது, இல்லைனா வந்து அரிப்பு எடுக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நம்ம அந்த தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இட்லி தட்டில் மாற்றி நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து தண்ணியில் கூட வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு இட்லி தட்டில் வேக வைக்கும்போது பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், தண்ணி அதிகமாக இருக்காது. இப்போ இது வந்து முக்கால்வாசி வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஆகும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து முக்கால்வாசி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம், இது இருக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் அரைக்கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, மூணு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்ச சேனக்கிழங்கு எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம பொரிச்சிட்டு செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம வந்து தண்ணியில் வேக வச்சு எடுத்தோம்னா டக்குன்னு வந்து நம்ம பொரிச்சு எடுக்க முடியாது. அந்த தண்ணி வந்து நல்லா வடிஞ்சதுக்கப்புறமா தான் போட்டு பொரிச்சு எடுக்க முடியும். அதனால் இட்லி தட்டில் வேக வச்சோம்னா நம்ம உடனே பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகப்பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து பொரிச்சு வச்சுருந்த சேனக்கிழங்கு வந்து இது கூட சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அந்த மசாலாலாம் நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம கம கமன் வாசனையான சேனக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடியில் அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். சிக்கன் மட்டன் சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.